மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க, உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மேசராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தங்களுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் சாமி இந்த நிலைமை அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மேசராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக ஏழரை சனியானது உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஐயையோ ஏழரை சனி வேறு வந்துருச்சு, எங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு சாமி, எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை 2025 இப்படியே மோசமாகவே போயிருமா அப்படின்னு ஒரு பயத்தோடு இருக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அதிகமாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இந்த வக்கர பயிற்சி மூலமாக உங்களுக்கு முழுவதுமாகவே வந்து ஆப்போசிட்டில், அதாவது ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார். அதாவது எத்தனை நாளுக்கு அப்படின்னா ஒரு 5 மாதங்களுக்கு, இந்த 2025 முடிகிற வரைக்குமே நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மேசராசிக்காரங்களுக்கு சனி பகவான் அப்படிங்கிற முழுமையாக செயல்பட போகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்தே சுக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது. இதன் மூலமாகவும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரும், குடும்பத்தில் நல்ல ஒரு விரக்தி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே போயிடும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் விரைவில் வந்து அடைய போகிறீங்க. இதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பயிற்சி மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து மேச ராசிக்கு மட்டும் கிடைக்காம இருந்தது. மீதி எல்லா ராசிக்குமே இதனுடைய பலன்களானது கிடைச்சிருச்சு. ஏன் இத்தனை நாட்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருந்தது. இதன் மூலமாக வந்து குரு பெயர்ச்சியோட பலன் வந்து கிடைக்காம இருந்தது. இப்போ இந்த வருடகிரகங்கள் மாற்றம் மூலமாகவும் சனியுடைய வக்கர பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டம் நிறைய பொருளாதாரத்தில் கஷ்டசாமி, பிஸ்னஸில் போட்டால் எல்லாமே லாஸ் ஆகுது, இப்போ சம்பளம் வரமாட்டேங்குது, சம்பளம் அப்படியே நிற்கிது, ப்ரொமோஷன் வரமாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இது அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வேறு வழியே இல்லை, குடும்பத்துக்காக அந்த வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கேன் சாமி, வாய்தா மேலே வாய்தா போயிட்டே இருக்குது, 10 வருஷமாக போகுது, 20 வருஷமாக போகுது, 30 வருஷமாக போகுது, கேஸு முடிஞ்சப்பாடே இல்லை சாமி, போயிட்டே இருக்குது, இதுக்கு எப்போ தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் புலம்பிட்டு இருப்பீங்க. வக்கீல்கள் லட்ச லட்சமாக ஃபீஸாக கொட்டி எங்கள் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நிறைய நபர்கள் புலம்பிங்க. கண்டிப்பாக வரக்கூடிய அந்த நாட்களை 2025 முடியறதுக்குள்ளேயே விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுது. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது.
இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி நினச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக அதிகமாக கஷ்டப்பட்டது ஆண்கள் தான். ஏன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஏன்னா ஆண்களுடைய வயதும் பார்த்தீங்கன்னா 30, 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களும் திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. அப்படி அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தத்துக்கு போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி கெடுத்து வரதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊருக்காரன் தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை அவங்க நினைப்பாங்க நம்ம கேரக்டர் தப்பாக பேசிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய நபர் பயந்துக்கிட்டு இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நானும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே, அதாவது டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்விகளை சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது மேசராசிக்காரங்க தான். நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமாக நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, நான் சொல்கிறத கரெக்டு, நீ சொல்கிறத கரெக்டு அப்படின்னு ஒரு சண்டை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. இல்லை வேற கேஸ்டாக இருக்குது, நல்ல வசதி இல்லை, நல்ல வேலையில் ஏதோ ஒரு ரீசன் சொல்லி அவங்க தட்டி கழிச்சிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் மேசராசிக்காரங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு மேசராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் இருக்குதுங்க, 5 லட்சம் இருக்குதுங்க, 10 லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கடன் இல்லாத மேசராசிக்காரர்கள் நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அரிது. 100 நபர்கள் மேசராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அதில் 95 நபர்களுக்கு கடன் இருக்கும். ஒரு 5 நபர்கள் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க. கடந்த காலகட்டங்களில் மிகவும் மோசமான பொருளாதார நிலையில் இருந்தவங்க தான் நீங்கள். கண்டிப்பாக நீ வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு அசுர வளர்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகுது. இந்த ஒரு 2025 முடிஞ்ச 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க.
உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகியாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய குடும்ப உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு மூலமாக வரப்போகுது. உடனடியாக அவர்களிடமிருந்து நீங்கள் விலகிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்று நீங்கள் அவங்க விட்டு இருக்கணும், இல்லை அவங்க நீங்கள் விட்டு இருக்கணும். இதுதான் வரக்கூடிய நாட்களில் ஒரே தீர்வு.